வணக்கம். ராபின் சர்மாவோட தி ஃபைவ் ஏஎம் கிளப் புத்தகம் பத்தி நாம ஆழமா பார்க்க போறோம். நிறைய பேர் இது வெறும் காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறத பத்தின புத்தகம்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஆனா அது மட்டும் இல்ல.
இது வந்து அந்த ஒரு மணி நேரத்தை பத்தினது. காலையில அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரத்தை வச்சு ஒருத்தரோட வாழ்க்கைய மாத்த முடியும்னு ஒரு கதை வழியா சொல்றாரு.
கரெக்ட். ஒரு தொழில் முனைவோர், ஒரு கலைஞர், அப்புறம் ஒரு மர்மமான கோடீஸ்வரர். இவங்கள வச்சுதான் கதை நகரும்.
வாங்க, அந்த ஒரு மணி நேர ரகசியத்துக்குள்ள போகலாம்.
நிச்சயமா. Own your morning, elevate your life. இதுதான் அந்த புத்தகத்தோட ஒத்த வரி மெசேஜ். அதாவது உங்க காலைய வசப்படுத்துங்க, உங்க வாழ்க்கைய உயர்த்துங்க.
ஓஹோ.
இதுல சுவாரஸ்யமே, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது மட்டும் ஒரு பெரிய விஷயம் இல்ல. எழுந்திருச்சதுக்கு அப்புறம் அந்த முதல் அறுபது நிமிஷம்.
அத வெற்றி நேரம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த வெற்றி நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கங்கிறது தான் உங்க நாளோட வெற்றி, கவனம், ஆற்றல் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது.
சரி, அப்போ அந்த கதை எப்படி ஆரம்பிக்குது?
கதை வந்து வாழ்க்கையில ரொம்ப விரக்தியில இருக்கிற ரெண்டு பேர்கிட்ட இருந்து தொடங்குது.
ஓகே.
ஒருத்தர் ஒரு தொழில் முனைவோர், தன்னோட கம்பெனி நஷ்டத்துல போய் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணத்துல இருக்காரு.
ம்.
இன்னொருத்தர் ஒரு கலைஞர், அவரோட படைப்பாற்றலே வத்தி போயிடுச்சுன்னு விரக்தியோட உச்சத்துல இருக்காரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் த ஸ்பெல் பைண்டர்னு ஒரு குருவோட கருத்தரங்குல சந்திக்கிறாங்க.
அந்த கருத்தரங்கிலே ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குமே.
ஆமா, அந்த குரு மேடையிலே சரிஞ்சு விழுந்துடுறாரு. ஒரே குழப்பம். அந்த நேரத்துல பார்க்க கொஞ்சம் கந்தலான உடையில ஒரு வீடில்லாதவர் மாதிரி ஒருத்தர் இவங்க கிட்ட வந்து பேசுறாரு.
அவர்தான் அந்த கோடீஸ்வரர்.
கரெக்ட். அவர் சொல்றாரு, நானும் ஒரு காலத்துல உங்க மாதிரி தான் இருந்தேன். இந்த குருவோட போதனைகளால தான் நான் கோடீஸ்வரன் ஆனேன்னு.
ஆனா பார்க்க அப்படி தெரியலையே.
தெரியல. ஆனா அவர் கையில போட்டிருந்த ஒரு வாட்ச் மட்டும் ரொம்ப விலை உயர்ந்ததா இருந்துச்சு. அப்போதான் இவங்களுக்கு இவர் சொல்றதுல ஏதோ உண்மை இருக்குது தோணுது. அவர்தான் ஸ்டோன் ரீலே.
இங்கிருந்து தான் அசல் கதையே சூடு பிடிக்குது. அந்த கோடீஸ்வரர் இவங்க ரெண்டு பேரையும் மொரீஷியஸ்ல இருக்கிற அவரோட கடற்கரை பங்களாவுக்கு கூப்பிடுறாரு.
ஆமா, எதுக்குன்னா தி ஃபைவ் ஏஎம் கிளப்போட தத்துவத்தை கத்து கொடுக்கதான்.
அதோட முதல் பாடம் அந்த வெற்றி நேரம்தான், காலையில அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும்.
சரி, ஏன் அந்த ஒரு மணி நேரம் அவ்வளோ முக்கியம்?
ராபின் சர்மா சொல்றாரு, அந்த நேரத்துல உலகம் மொத்தமும் அமைதியா இருக்கும்.
ஆமா, ஃபோன் கால்ஸ், மெசேஜஸ்னு எந்த தொந்தரவும் இருக்காது. கரெக்ட். அந்த அமைதியில உங்க மூளை ரொம்ப தெளிவா, சக்தி வாய்ந்ததா இருக்கும். அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தினா மத்தவங்கள விட நீங்க பல மடங்கு முன்னாடி இருப்பீங்க.
இதுக்காகத்தான் அவர் அந்த இருபது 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 ஃபார்முலாவை சொல்றாரு.
ஆமா, புகழ்பெற்ற இருபது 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 சூத்திரம்.
ஓகே, அந்த ஒரு மணி நேரத்தை மூணு இருபது நிமிஷமா பிரிக்கணும். முதல் இருபது நிமிஷம் ஐந்து மணியில இருந்து ஐந்து இருபது வரைக்கும் இயக்கம், அதாவது மூவ்.
நல்லா வேர்க்கிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யணும். இதுல என்ன பெரிய ரகசியம் இருக்கு?
நல்ல கேள்வி. இங்கதான் அறிவியல் உள்ள வருது. நம்ம காலையில எந்திரிக்கிறப்போ கார்டிசோல்னு ஒரு மன அழுத்த ஹார்மோன் நம்ம உடம்புல அதிகமா இருக்கும்.
அதனால தான் நம்ம கொஞ்சம் சோர்வா பதட்டமா உணர்றோமா?
சரியா சொன்னீங்க. நீங்க நல்லா வேர்த்து விறுவிறுக்க உடற்பயிற்சி செய்யும்போது இந்த கார்டிசோல் அளவு குறையுது. அதே நேரத்துல பிடிஎன்எஃப்னு ஒரு புரதம் மூளையில சுரக்கும்.
B D N F.
Brain derived neurotrophic factor. இத வந்து மூளைக்கான வளர்ச்சி உரம்னு சொல்லலாம். இது புதுசா நரம்பு இணைப்புகளை உருவாக்கி நாம வேகமா கத்துக்க உதவுது.
ஆஹா, அப்போ இது உடம்புக்கு மட்டும் இல்ல, மூளைக்கான ஒரு வார்ம் அப் மாதிரி.
நிச்சயமா, உங்க மூளைய ரீபூட் பண்ற மாதிரி. சரி, அடுத்த இருபது நிமிஷம் ஃபைவ் டுவெண்ட்டில இருந்து ஃபைவ் ஃபார்ட்டி வரை.
சிந்தனை, அதாவது ரிஃப்ளெக்ட். இதுல தியானம், அன்றைய தினத்தை திட்டமிடுறது, இல்லனா ஜேர்னலிங் பண்றது.
ஆமா, முதல் இருபது நிமிஷ உடற்பயிற்சியால உங்க மூளை அமைதியாகி கவனம் செலுத்த தயாரா இருக்கும். அந்த தெளிவான மனநிலையில இன்னைக்கு எனக்கு எது முக்கியம், என் வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு நீங்க யோசிக்கும்போது உங்க நாள் ரொம்ப அர்த்தமுள்ளதா மாறும்.
ஒரு நிமிஷம். உடற்பயிற்சி, தியானம், படிப்பு மூணுமே முக்கியம்தான். ஆனா இது ஏன் இதே வரிசையில செய்யணும்? நான் முதல்ல படிச்சுட்டு அப்புறம் உடற்பயிற்சி செஞ்சா என்ன ஆகும்?
மிக மிக முக்கியமான கேள்வி. அந்த வரிசைக்கு ஒரு உளவியல் நரம்பியல் காரணம் இருக்கு.
அப்படியா?
முதல்ல இயக்கம் மூலமா உங்க மன அழுத்த ஹார்மோனை வெளியேத்தி மூளைய தயார்படுத்துறீங்க. அப்புறம் சிந்தனை மூலமா மனச ஒருமுகப்படுத்தி உங்க நாளுக்கான திசைய தீர்மானிக்கிறீங்க.
ஓகே.
இப்போ உங்க மூளை அமைதியா, தெளிவா கத்துக்க ரொம்ப தயாரா இருக்கு. இந்த நிலையில தான் மூணாவது பகுதி வருது. அஞ்சு நாப்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும் வளர்ச்சி, அதாவது க்ரோ.
இந்த நேரத்துல புத்தகம் படிக்கிறது, பாட்காஸ்ட் கேட்கறது.
ஆமா, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடும்போது உங்க மூளை அத ரொம்ப சுலபமா உள்வாங்கிக்கிறோம். இந்த வரிசைய மாத்துனா இந்த முழுமையான பலன் கிடைக்காது.
அப்போ இது வெறும் செயல்களோட தொகுப்பு இல்ல, ஒன்னோட ஒன்னு இணைஞ்ச ஒரு செயல்முறை.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த டுவெண்ட்டி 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 ஃபார்முலா ஒரு கருவிதான். இதோட உண்மையான நோக்கம் நம்ம வாழ்க்கைய தாங்கி நிக்கிற நாலு தூண்களை வலுப்படுத்துறது தான்.
அதுதான் அந்த நான்கு உள் சாம்ராஜ்யங்களா? கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கே.
ஆமா, த ஃபோர் இன்டீரியர் எம்பையர்ஸ். அதுதான் இந்த தத்துவத்தோட அடித்தளம்.
சரி, அதுல முதலாவது என்ன?
முதலாவது மனநிலை, மைண்ட் செட். உங்க சிந்தனைகள், நம்பிக்கைகள். பெரும்பாலான சுயமுன்னேற்ற புத்தகங்கள் இதோட நிறுத்திடும். ஆனா ஷர்மா சொல்றாரு, இது வெறும் கால் பங்கு வெற்றிதான்னு.
அப்போ மீதி?
இரண்டாவது இதய நிலை, ஹார்ட் செட். இது உங்க உணர்ச்சி ஆரோக்கியம். உங்க மனசுல கோவம், வருத்தம், ஏமாற்றம்னு குப்பைகளை வச்சுக்கிட்டு உங்களால நேர்மறையா சிந்திக்க முடியாது.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கோணம். மனநிலை மட்டும் பத்தாது, உணர்ச்சி நிலையும் முக்கியம். சரி, அடுத்த ரெண்டு.
மூணாவது உடல் நிலை, ஹெல்த் செட். உங்க உடல் ஆரோக்கியமும் ஆற்றலும். உங்க உடம்பு சோர்வா இருந்தா உலகத்திலே சிறந்த மனநிலையால கூட ஒன்னும் பண்ண முடியாது.
அதுக்கு தான் அந்த முதல் இருபது நிமிஷம் உடற்பயிற்சி.
கரெக்ட். நாலாவது ஆன்ம நிலை, சோல் செட். இது உங்க வாழ்க்கையோட நோக்கத்தை பத்தினது. நான் ஏன் இத செய்றேங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா எவ்ளோ கஷ்டத்தையும் தாண்டி போகலாம்.
இந்த நாலு சாம்ராஜ்யங்களும் சமமா வளரணும்.
ஆமா, அப்பதான் உண்மையான நீடிச்ச வெற்றி கிடைக்கும்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு யதார்த்தமான கேள்வி. முதல் நாள், ரெண்டாவது நாள் செய்யலாம். மூணாவது நாள் காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்கும்போது இன்னும் அஞ்சு நிமிஷம்னு தோணுமே.
உண்மைதான். நம்மில் பலரும் தோத்து போற இடம் அதுதான்.
அந்த சவாலை இந்த புத்தகம் எப்படி சமாளிக்குது?
அதுக்காகவே பழக்கத்தை உருவாக்கும் நெறிமுறை, த ஹேபிட் இன்ஸ்டலேஷன் புரோட்டோகால் ஒரு பகுதியை விளக்குறாரு.
ஓகே.
எந்த ஒரு புது பழக்கத்தையும் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த கிட்டத்தட்ட அறுபத்தாறு நாட்கள் ஆகும்னு அறிவியல் சொல்லுது. இந்த புத்தகம் அந்த அறுபத்தாறு நாட்களை மூணு நிலைகளா பிரிக்குது.
அறுபத்தாறு நாட்களா? பெரிய பயணம்தான். முதல் நிலை என்ன?
நிலை ஒன், முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் அழித்தல், டிஸ்ட்ரக்ஷன். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பகுதி. உங்க பழைய பழக்கங்களை உடைக்க முயற்சி பண்ணும்போது உங்க மூளை பயங்கரமா எதிர்க்கும். இது தேவையில்லாத வேலைன்னு ஆயிரம் காரணம் சொல்லும்.
தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் பேர் இங்க தான் விட்டுடுவாங்க.
ஆமா. சரி, இந்த இருபத்தி ரெண்டு நாள் போராட்டத்தை தாண்டிட்டா அடுத்தது இருபத்தி மூணுல இருந்து நாப்பத்தி நாலு நாட்கள்.
அது நிறுவுதல், இன்ஸ்டாலேஷன். இது ஒரு குழப்பமான காலகட்டம்னு சொல்றாங்க.
கரெக்ட். உங்க மூளையில புதுசா நரம்பியல் பாதைகள் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் பழைய பழக்கம் இழுக்கும், இன்னொரு பக்கம் புது பழக்கம் உருவாக பார்க்கும். இதனால சோர்வு, எரிச்சல் எல்லாம் வரலாம்.
புத்தாண்டு சபதம் மாதிரி ரெண்டாவது வாரம் ஜிம்முக்கு போக தோணாது.
அதேதான். ஆனா இதையும் தாண்டி நிக்கிறது தான் முக்கியம்.
அப்போ மூணாவது நிலை தான் வெற்றிக்கான இடம், நாப்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தாறு நாட்கள் வரை.
ஆமா, அது ஒருங்கிணைத்தல், இன்டகிரேஷன். இங்க தான் அந்த பழக்கம் உங்க இயல்பா மாறும். அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது பல் தேய்க்கிற மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் செயலா மாறிடும்.
அதுக்கப்புறம் சிரமமே இல்லாம செஞ்சுடுவோம்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு மேற்கோள் இருக்கு. எல்லா மாற்றமும் ஆரம்பத்துல கடினமானது, நடுவுல குழப்பமானது, முடிவுல அழகானது.
அருமை. சரி, அறுபத்தி ஆறு நாள்ல பழக்கத்தை உருவாக்கிட்டோம். ஆனா வாழ்க்கை முழுக்க இந்த உச்ச செயல்திறனை எப்படி தக்க வச்சுக்கிறது? சில சமயம் ரொம்ப உழைச்சு பேர்ன் அவுட் ஆயிடுறோமே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுக்கு இரட்டை சுழற்சிகள், த ட்வின் சைக்கிள்ஸ்னு ஒரு தத்துவத்தை சொல்றாரு. வெற்றிங்கிறது நிக்காம உழைக்கிறதுல மட்டும் இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
தீவிரமான உழைப்பையும் ஆழ்ந்த ஓய்வையும் சமநிலைப்படுத்துறதுல இருக்கு.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
முதல் சுழற்சி உயர் சிறப்பு சுழற்சி. இது உங்க வேலையில முழு கவனத்தோட தீவிரமா உழைக்கிற நேரம்.
ரெண்டாவது
ஆழ்ந்த புத்துணர்ச்சி சுழற்சி.
இது ஓய்வெடுக்கிற நேரம்.
வெறும் ஓய்வில்ல, வேலை, ஃபோன், டென்ஷன்னு எல்லாத்துல இருந்தும் உங்களை முழுசா துண்டிச்சுக்கிட்டு எடுக்கிற ஓய்வு. ஒரு விளையாட்டு வீரர் மாதிரி.
ஆமா, அவங்க பயிற்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களோ அவ்வளோ ஓய்வுக்கும் கொடுப்பாங்க.
கரெக்ட். ஏன்னா தசை வளர்ச்சி ஓய்வுல தான் நடக்குது. நம்ம திறமைகளும் அப்படித்தான். ஓய்வுங்கிறது சோம்பேறித்தனம் இல்ல, அது வளர்ச்சியோட ஒரு பகுதி.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. வளர்ச்சிங்கிறது உழைக்கும் போது இல்ல, ஓய்வின் போதுதான் நடக்குது. இது இந்த புத்தகத்தோட ஒரு சக்தி வாய்ந்த கருத்து.
மிகச்சரி. கதையோட இறுதியில அந்த தொழில் முனைவோரும் கலைஞரும் இந்த தத்துவங்களை பின்பற்றி அவங்க வாழ்க்கைய முழுசா மாத்திக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கூட பண்ணிப்பாங்க இல்லையா?
ஆமா, அவங்க துறைகள்ல உச்சத்தை தொடுறதோட ஒருத்தர ஒருத்தர் திருமணம் செஞ்சு ஸ்டோன் அப்படின்னு ஒரு மகனோட சந்தோஷமா வாழ்றாங்க.
ஆக இந்த ஆழமான அலசலோட முடிவுல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தி ஃபைவ் ஏஎம் கிளப்புங்கிறது வெறும் காலையில எந்திரிக்கிற புத்தகம் இல்ல.
இல்லவே இல்ல. அது அந்த முதல் ஒரு மணி நேரத்தை பயன்படுத்தி நம்மளோட நாலு உள் சாம்ராஜ்யங்களையும் வளர்த்து வாழ்க்கை முழுக்க நீடிக்கிற ஒரு வெற்றியை உருவாக்குறதுக்கான முழுமையான வழிகாட்டி. கதையோட இறுதியில கோடீஸ்வரர் ஸ்டோன் ரிலே இறந்துடுறாரு. ஆனா அவரு பகிர்ந்துகிட்ட ஞானம் மத்த ரெண்டு பேரோட வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்துது. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா,
உண்மையான செல்வம் பணமோ புகழோ இல்ல.
ஆமா, நாம வாழ்ற வாழ்க்கையோட தரமும் மத்தவங்களுக்கு நாம விட்டுட்டு போற ஞானமும் தான்.
இப்ப நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்லுது, உங்க கால வழக்கம்தான் உங்க மரபின் அடித்தளம்னு. அதாவது நீங்க எப்படி மத்தவங்களால நினைக்கப்படணும்னு உங்க கால பழக்கங்கள் தீர்மானிக்குது. ஒருவேளை உங்க நாளைக்கு உங்க கடைசி நாள்னா, இன்னைக்கு காலையில அந்த முதல் ஒரு மணி நேரம் நீங்க வாழ்ந்த வாழ்க்கைய பத்தி என்ன சொல்லும்?